வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இலங்கை கடற்படை கப்பல் மோதி கடலில் மூழ்கி காணாமல் போன மீனவர் ராமச்சந்திரனின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் பொது நிவாரண நிதியில் இருந்து வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. வங்கதேசத்தில் நடக்கும் பதற்றமான சூழல் இந்திய ஆட்சியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. மக்கள் நினைத்தால் ஆட்சியில் தொடர முடியாது எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேட்டி. ஆகஸ்ட் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. பிரபலமாக ஆசைப்பட்டு காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. எடப்பாடி காவல் நிலையத்தில் குண்டு வீசிய இளைஞர் போலீசாரிடம் பகீர் வாக்குமூலம். ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்த போட்டியில் பதக்கத்தை உறுதி செய்தார் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத். ஒலிம்பிக் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற சாதனையையும் படைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டிக்கு நீரஜ் சோப்ரா தகுதி. 84 மீட்டர் தூரத்தை கடந்து இறுதிப் போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற்றார். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியின் அரையிறுதியில் இந்திய அணி போராடி தோல்வி. 3-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற ஜெர்மனி இறுதிப் போட்டிக்கு தகுதி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் அனைத்து துறைகளும் சமச்சீராக வளர்ந்து வருவதாக நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கை மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரும் மாநில திட்டக்குழு தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் 5வது கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய முதலமைச்சர், காலை உணவு திட்டத்தின் மூலம் மாணவர்களின் வருகை முழுமையடைந்துள்ளது என்பதை விட மகிழ்ச்சியான செய்தி இருக்க முடியாது என குறிப்பிட்டார். மீனவர்களின் விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை தமிழக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து பேசினார். கடந்த வாரம் தமிழக மீனவர்களின் படகுகள் மீது இலங்கை கடற்படையினரின் படகு மோதியதில் ஒரு மீனவர் உயிரிழந்தார். மேலும் கடலில் விழுந்த மற்றொரு மீனவர் மீட்கப்படவில்லை. இதனிடையே 22 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை டெல்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது தமிழக எம்பிக்கள் குழுவினரும் உடன் இருந்தனர். இலங்கை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் விரைவில் நாடு திரும்ப உள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த ஜூன் 23ஆம் தேதி கடலுக்குச் சென்ற 22 மீனவர்களை இலங்கை கடற்படை நெடுந்தீவு கடற்பகுதியில் கைது செய்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தது. இவர்களில் 19 பேரை யாழ்ப்பாணம் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. 3 பேருக்கு 18 மாத சிறை தண்டனை மற்றும் 4 கோடி இலங்கை ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஓரிரு தினங்களில் தமிழகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பக்ரைன் நாட்டுக்கு மீன்பிடி ஒப்பந்த கூலியாக சென்ற தமிழக மீனவர் கடற்படை கப்பல் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மோர்பண்ணை கிராமத்தைச் சேர்ந்த மருதமலை என்ற மீனவர் சவுதி அரேபிய நாட்டு கடற்படை கப்பல் மோதி உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த மீனவர் மருதமலையின் குடும்பத்தினர் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தரையில் அமர்ந்து கதறினர். பின்னர் மருதமலையின் உடலை தமிழகம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வரும் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான ஆலோசனைக் கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2 கட்டங்களாக நடத்தப்பட்டது. இந்நிலையில் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய ஆளுநர் நியமிக்கும் வரை பதவியில் தொடர குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளாரா என சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் எஸ். துரைசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் எஸ். துரைசாமி தமிழக ஆளுநர் அலுவலகத்திற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சில கேள்விகளை கேட்டு கடிதம் எழுதியிருந்தார். அதில் கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தமிழக ஆளுநர் மாற்றப்பட்ட நிலையில் ஜூலை 31ஆம் தேதியுடன் அதன் பதவிக்காலம் முடிவடைந்துள்ளது. அதன்படி புதிய ஆளுநரை நியமிக்கும் வரை பதவியில் தொடரலாம் என குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படி இல்லை என்றால் எந்த அடிப்படையில் ஆளுநர் பதவியில் RN Ravi தொடர்கிறார் என்றும் பதவிக்காலம் முடிந்த பின்னர் பொறுப்பில் நீடிப்பது சட்டவிரோதம் இல்லையா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மருத்துவமனையில் திடீர் ஆய்வின் போது மருத்துவரை பணியிட மாற்றம் செய்வது வருத்தமான விஷயம்தான் என மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பரமக்குடி மாவட்ட தலைமை மருத்துவமனையில் 15 நாட்களுக்கு ஒருமுறை சுத்தம் செய்ய வேண்டிய சிடி ஸ்கேன் எந்திரம் 3 ஆண்டுகளாக சுத்தம் செய்யப்படாமல் இருப்பது தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்ததாக கூறினார். இதையடுத்து அந்த மருத்துவமனையின் மருத்துவ அலுவலரை பணியிட மாற்றம் செய்ய பரிந்துரை செய்ததாக கூறினார். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் அதிமுக சார்பில் 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் தற்போது வரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களின் நலனை கருத்தில் கொண்டு 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Pollachi Jayaraman உள்ளிட்ட நிர்வாகிகள் ஆகியோர் நேரில் சென்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினர். கோவை மாநகராட்சியின் புதிய மேயராக ரங்கநாயகி பொறுப்பேற்றார். கோவை மாநகராட்சி மேயருக்கான மறைமுக தேர்தல் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் சோதனைக்கு பின்னர் அனுப்பப்பட்டனர். மன்றத்திற்குள் செல்போன், வாட்ச் எடுத்துச் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் ரங்கநாயகியை எதிர்த்து யாரும் போட்டியிடாத நிலையில் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டு புதிய மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றிதழை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் வழங்கினார்.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்காததால் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கடன் வாங்கி கட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது என்று மதுரையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார். மதுரை மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு 1,60,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கூடுதல் கட்டடங்களை அவர் திறந்து வைத்தார். அப்போது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகளை விரைந்து முடிக்க நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசிடம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள் என அவர் தெரிவித்தார். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே 8ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் சக மாணவருடன் சாலையில் தனியே நின்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கோவில்பாளையம் காவல் நிலைய காவலர் ரவிக்குமார் இருவரையும் புகைப்படம் எடுத்து அதை காட்டி பணம் கேட்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்த நிலையில் போக்சோவின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் காவலர் ரவிக்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒத்திவைக்கப்பட்ட நாகை இலங்கை இடையேயான பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை அடுத்த வாரம் துவங்கப்படுகிறது. தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட நாகை இலங்கை இடையேயான பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை அடுத்த வாரம் துவங்கும் என படகை இயக்கும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாகையில் இருந்து மீண்டும் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை துவங்க உள்ள செய்தி அப்பகுதி வர்த்தகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் ரஜினிகாந்தின் அண்ணன் சத்யநாராயண ராவ் மாம்பழ திருடி என்ற திரைப்படம் மூலமாக நடிகராக அறிமுகமாகிறார். இத்திரைப்பட குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்றது. அப்போது இப்படத்தில் சத்யநாராயண ராவை நடிக்க விடாமல் பலர் தடுக்க முயன்றதாக படத்தின் இயக்குநர் ரசீம் கூறினார். மேலும் சேலம் RR biryani நிறுவனத்தின் உரிமையாளர் தமிழ்ச்செல்வனை தலைவராக கொண்டு RR சர்வதேச தமிழ் படம் ஃபேக்டரி என்னும் நிறுவனத்தை தொடங்கியுள்ளதாகவும் இதன் மூலம் வெளிநாடுகளில் சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிட முயற்சி மேற்கொள்ளப்படும் எனவும் நிகழ்வில் தெரிவிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் பெயர் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். எடப்பாடி காவல் நிலையத்தில் காவலர் ராமச்சந்திரன் என்பவர் இரவு பணியில் இருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் திடீரென காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பி ஓடிவிட்டார். CCTV பதிவுகளை ஆய்வு செய்து ஆதித்யா என்ற 20 வயதான இளைஞரை போலீசார் பிடித்தனர். விசாரணையில் தனது பெயர் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக பெட்ரோல் குண்டு வீசியதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மேலும் 4 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக NIA விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதுவரை 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தற்போது இந்த வழக்கு தொடர்பாக மேலும் 4 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஜமீல் பாஷா, முகமது உசேன், இர்ஷாத் மற்றும் சையது அப்துல் ரஹ்மான் ஆகியோர் மீது NIA குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது.
போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கோரிக்கையை ஏற்று வங்கதேச நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. வங்கதேச பிரதமராக இருந்த ஹசீனா பதவியை ராஜினாமா செய்த நிலையில் இடைக்கால அரசை அமைப்பதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்தது. மறுபுறம் போராட்டம் நடத்திய மாணவர்கள் ராணுவ ஆட்சியை ஏற்கப்போவது இல்லை என்றனர். வங்கதேச நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் எனவும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக வேண்டும் எனவும் நிபந்தனை வைத்தனர். மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று வங்கதேச நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. மக்களவை நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்யும் சன்சத் தொலைக்காட்சியின் நிகழ்வுகள் அதன் சமூக வலைதள பக்கத்தில் தமிழ், தெலுங்கு, பஞ்சாபி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், ஒடியா, மராத்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலும் சமூக வலைதள பக்கத்தில் மொழிபெயர்ப்பு செய்து ஒளிபரப்பியது. நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிய நாள் முதலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மொழியில் மக்களவை நிகழ்வுகள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அதன் சமூக வலைதள பக்கத்தில் ஒளிபரப்பப்பட்டது. முதலில் தெலுங்கு மொழியிலும் அதன் பிறகு பஞ்சாபி, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட நிலையில் இன்று தமிழ், மராட்டா உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்து ஒளிபரப்பப்பட்டது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் துணை அதிபர் வேட்பாளராக டிம் வால்ஸ் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் நவம்பர் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அக்கட்சியின் துணை அதிபர் வேட்பாளராக மினசோட்டா மாகாண ஆளுநர் டிம் வால்ஸ் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் அறிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் பதக்கத்தை உறுதி செய்துள்ளார். மகளிர் 50 கிலோ எடைப்பிரிவு மல்யுத்தம் அரையிறுதிப் போட்டியில் கியூபா வீராங்கனை கஷ்மேனுடன் வினேஷ் போகத் மோதினார். போட்டியின் ஆரம்பம் முதல் லாவகமாக புள்ளிகளை பெற்ற வினேஷ் போகத் 5-0 என்ற புள்ளிகள் கணக்கில் அபார வெற்றி பெற்றார். இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய அவர் இந்தியாவிற்கு மல்யுத்தத்தில் தங்கம் அல்லது வெள்ளிப் பதக்கத்தை உறுதி செய்தார். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள வினேஷ் போகத்திற்கு நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வினேஷ் மற்றும் அவரது அணியினரின் போராட்டத்தை மறுத்தவர்களுக்கும் அவர்களின் திறன்களை கேள்வி எழுப்பிய அனைவருக்கும் பதில் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை இரத்த கண்ணீர் வடிக்க வைத்த அதிகார அமைப்பு நொறுங்கியுள்ளதாகவும் வினேஷின் வெற்றி முழக்கம் டெல்லி வரை தெளிவாக கேட்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டிக்கு இந்தியாவின் தங்க மகன் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் ஈட்டி எறிதல் தகுதிச் சுற்று போட்டியில் தனது முதல் முயற்சியிலேயே 89.34 மீட்டர் தூரத்திற்கு அபாரமாக ஈட்டி எறிந்தார். தகுதிச் சுற்றில் 84 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்தாலே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்ற நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட தூரத்தை விட சுமார் 5 மீட்டர் அதிகமாக ஈட்டி எறிந்த நீரஜ் சோப்ரா அதகளப்படுத்தியுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வினோத் காம்ப்ளி உடல்நலம் பாதிக்கப்பட்டு நடப்பதற்கு மிகவும் கஷ்டப்படும் காட்சிகள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சினின் பள்ளிப்பருவ நண்பரான வினோத் காம்ப்ளிக்கு 52 வயதாகிறது. இந்நிலையில் வினோத் காம்ப்ளி மிகவும் சிரமப்பட்டு நடக்கும் வீடியோ வெளியாகியிருக்கிறது. உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ள வினோத் காம்ப்ளிக்கு சச்சின் உதவி செய்ய வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல முடியாமல் போனதற்கு இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை லவ்லினா போர்கோஹெயின் மன்னிப்பு கோரியுள்ளார். மகளிர் 75 கிலோ எடைப்பிரிவு குத்துச்சண்டை காலிறுதிப் போட்டியில் லவ்லினா தோல்வியடைந்து வெளியேறினார். இந்நிலையில் பதக்கம் வெல்லாததற்கு ஒட்டுமொத்த தேசத்திடமும் மன்னிப்பு கோருவதாக லவ்லினா தெரிவித்துள்ளார். கடுமையான பயிற்சி மேற்கொண்டு மீட்சி காண்பேன் என லவ்லினா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல தவறிய இந்திய பேட்மிண்டன் வீரர்களை முன்னாள் வீரர் பிரகாஷ் படுகோன் விமர்சித்ததற்கு பேட்மிண்டன் வீராங்கனை அஸ்வினி பொன்னப்பா எதிர்வினையாற்றியுள்ளார். வீரர்கள் வெற்றி பெறும்போது தாங்கள் காரணம் என கூறும் பயிற்சியாளர்கள் தோல்வியடையும் போது ஏன் பொறுப்பேற்றுக் கொள்வதில்லை என்று அஸ்வினி பொன்னப்பா கேள்வி எழுப்பியுள்ளார். தோல்வியடையும் போது வீரரை மட்டும் குறை கூறுவது சரியான நடைமுறை அல்ல என்றும் அஸ்வினி பொன்னப்பா தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பரபரப்பாக நடைபெற்ற ஆடவர் ஹாக்கி அரையிறுதி ஆட்டத்தில் ஜெர்மனியிடம் இந்தியா போராடி தோல்வியடைந்தது. ஆடவர் ஹாக்கி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் ஜெர்மனியும் யுவஸ்ட் மெனோர் மைதானத்தில் பலப்பரீட்சை நடத்தின. பரபரப்பான ஆட்டத்தின் முடிவில் 3-2 என்ற கோல் கணக்கில் ஜெர்மனி த்ரில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. போராடி தோல்வியடைந்த இந்தியா வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் ஸ்பெயினுடன் விளையாட உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படை கப்பல் மோதி கடலில் மூழ்கி காணாமல் போன மீனவர் ராமச்சந்திரனின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் பொது நிவாரண நிதியில் இருந்து வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. வங்கதேசத்தில் நடக்கும் பதற்றமான சூழல் இந்திய ஆட்சியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. மக்கள் நினைத்தால் ஆட்சியில் தொடர முடியாது எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேட்டி. ஆகஸ்ட் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. பிரபலமாக ஆசைப்பட்டு காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. எடப்பாடி காவல் நிலையத்தில் குண்டு வீசிய இளைஞர் போலீசாரிடம் பகீர் வாக்குமூலம். ஒலிம்பிக்கில் மகளிருக்கான மல்யுத்த போட்டியில் பதக்கத்தை உறுதி செய்தார் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத். ஒலிம்பிக் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற சாதனையையும் படைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டிக்கு நீரஜ் சோப்ரா தகுதி. 84 மீட்டர் தூரத்தை கடந்து இறுதிப் போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற்றார். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியின் அரையிறுதியில் இந்திய அணி போராடி தோல்வி. 3-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற ஜெர்மனி இறுதிப் போட்டிக்கு தகுதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.